கடல மிட்டாய் தயாரிக்கிறது, என்ன உற்பத்தி செய்யறது, பழக்கூழ் தயாரிக்கிறது, பழச்சாறு, என் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு வளர்ச்சி. வேலை இல்லை என்று யாரும் சொல்லக்கூடாது. பசி என்ற வார்த்தையே தமிழர் நிலத்துல இருக்காது, அழிச்சு. நாங்களே விவசாயம் செய்வோம், நாங்களே விவசாயம் செய்வோம். அவசர கூட்டம்லாம் வேளாண் பண்ணையிலே நடக்கும். திடீர்னு ஆலோசனை, அமைச்சருக்கு முதலமைச்சரா எங்கடா இருக்கான், மாட்டு பண்ணையில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க ஐயா.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
நடக்கும். நானே பால் கறப்பேன், என் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பேன், முட்டை கொடுப்பேன், சோறு நானே போட்டுருவேன். 5 கிலோமீட்டருக்கு மேலதான் நீ இரு சக்கரத்தை உந்துருளியை மகிழுந்தை பயன்படுத்தணும். 5 கிலோமீட்டருக்குள்ள குழந்தைகள் பெரியவர்களுக்கு தான் மகிழுந்து உந்துருளி பயன்படுத்துறது. எல்லாருக்கும் சைக்கிள் கொடுத்துருவேன், சைக்கிள்ல தான் நீ போகணும். எரிபொருளை குறைக்க, காற்று மாசுபடுவதை கட்டுப்படுத்த எனக்கு வேற வழி தெரியாது. சட்டம் போடுவேன், 100 மரம் நட்டு ஒரு மரம் வெட்டு. ஒரு தாய் கிராமத்திலையும் ஒவ்வொரு சிற்றூர்லையும் தொடக்கப்பள்ளி. அங்க என்ன வைப்போம்? அரும்பு, மொட்டு, மலர், 3 வகுப்புல வைப்போம்.
இன்னொரு தடவை எங்க அண்ணனை பத்தி தப்பா பேசுறீங்க, கொலை நடக்கும்.
எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு தங்கமான அண்ணன் இவருக்கு கிடைக்கல. கிடைச்சிருந்தா இவரு எவ்வளவோ சாதனை பண்ணிருப்பார்.
நான் எல்லாத்தையும் நிறுவன மயப்படுத்துறேன். வேளாண்மையை தேசிய தொழிலா மாற்றி, வேளாண்மை கைவிட்ட எல்லா நாடும் பிச்சை எடுக்குது. அப்ப இந்த வேளாண்மையை அரசு தேசிய தொழிலா மாற்றி அரசு பணியா மாற்றும் போது 5000 ஏக்கர் தக்காளி, தக்காளியிலிருந்து ஒரு தொழிற்சாலை, 3000 ஏக்கர்ல எள்ளு, எள்ளுல இருந்து எண்ணெய் தயாரிக்கிற தொழிற்சாலை, தக்காளியிலிருந்து பழக்கூழ் ஊறுகாய் தயாரிக்கிற தொழிற்சாலை. இந்த உணவு தேவை, மாநில மக்களின் உணவு தேவை, பிற மாநில தேவை, அந்நிய தேசங்களின் தேவை, எல்லாமே இயற்கை வேளாண்மை. ஆடு மாடு வளர்த்தல், பண்ணை நிலங்களை உருவாக்கி, மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி, டென்மார்க்கு, நியூசிலாந்து போல, ஸ்வீடன் போல எல்லாம் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, அதுல இருந்து வர கழிவுகள் இயற்கை உரம், அதுல வேலை செய்யறவனுக்கு பணி, ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கு, இதுக்கு படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவர்கள் இல்லை நிலை என்ற நிலையை உருவாக்குவது அடுத்த வேலை. இனி கணினி படித்த பிள்ளைகள் 5000 5 கிலோ எடையில எத்தனை ஆயிரம் ஆடு நிக்குது, எவ்வளவு ஆடு சினையா நிக்குது, எவ்வளவு குட்டி போட்டுருக்கு, எத்தனை லிட்டர் பால், லட்சம் லிட்டர் பால் போயிருக்கு, இந்த கணக்குகள். நல்ல அதுக்கு மேல படித்த பிள்ளைகள் சந்தைப்படுத்துவதற்கு, பிற மாநிலங்களை சந்தைப்படுத்த, அந்நிய தேசங்களில் சந்தைப்படுத்த, என்னுடைய காய்கறியை நான் எப்படி வேளாண்மை முறையில என்னுடைய பண்ணையை பாரு, நான் எப்படி எந்த ரசாயன உரம் இல்லாம எவ்வளவு இயற்கையா விளைய வைக்கிறேன் என்னன்னு பாருங்க. இப்ப நீங்க எல்லாமே தொழிற்சாலையா மாத்திடுவோம். நீங்க அப்படிங்கும்போது குட்டி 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 தொழிற்சாலை அங்கங்க அங்கங்க பகுதி சார்ந்து பகுதி சார்ந்து பகுதி சார்ந்து வேலை இல்லைங்கிற நிலையவே ஒழிச்சு விட்டுருவோம்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே இது ஆனந்த பூந்தோட்டம்.
நீ வேற நான் வேற தம்பி. என்னடா தம்பி நீ இப்படி இவங்க நினைப்பாங்கடா நம்மள மரணம் தவிர எதுவும் பிரிச்சு வைக்க முடியாதுங்கிறத அவங்களுக்கு புரிய வைடா.
நக்கு செத்த பையல.
No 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 bad bad. No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், டாடியும் பாவம். நோ.